அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
சத்தமே இல்லையே.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஓகே, சரி, ஓகே. இப்போ இந்த தமிழ் நான் சொல்லிக் கொடுத்தேன் இல்லையா உங்களுக்கு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம்,
எப்படி இருக்குது உங்களுக்கு?
தமிழ் ஈஸியாக இருக்குது.
ரொம்ப ஈஸியாக இருக்கா? எவ்வளோ நேரத்தில் படிச்சுக்கிட்டீங்க நீங்கள்?
ரெண்டு மணி நேரம் கற்றுக்கிட்டேன்.
ரெண்டு மணி நேரத்தில் கற்றுக்கிட்டீங்க. ரெண்டு மணி நேரத்தில் எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டீங்க. நல்லா தெரியுது உங்களுக்கு இல்லையா?
ஆ.
இப்போது தமிழை கொஞ்சம் படித்து காட்டுறீங்களா நீங்கள் சொல்லிக்கிறத? சும்மா கொஞ்சம் சொல்லுங்கள், சும்மா உட்காருங்க. ம்
கால், கால், காகம், காடு, சாட்டை.
ம் இல்லை, இங்கேயே படிங்க, முதல்லேருந்து படிங்க.
கால், காகம், காடு, சாட்டை, சத்திரம், சாயம், சாம்பல், ஞாயிறு, தாத்தா, தாய், அப்பா, அம்மா, ஆடு, பால், பாய், பாடம், பயான், பாப்பா, பாடல், பாதை.
ஆ ஆ ஆ ம் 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 ஓகே, வெரி குட். நல்லா படிச்சுக்கிட்டீங்க இல்லையா? இது எப்படி இருக்கு உங்களுக்கு? ரொம்ப ஈஸியாக இருக்குது இல்லையா? ஆ, இது வந்து இவ்வளோ ஈஸியாக படிச்சுக்கிட்டாங்க, நம்ம என்ன செய்யலாம், நல்லா படிக்கலாம் ஈஸியாக. அப்போ தமிழ் ரொம்ப ஈஸியாக இருக்குது உங்களுக்கு.
ரொம்ப ஈஸி.
ஆ, ரெண்டு மணி நேரத்தில் அதை படித்து முடிச்சிட்டிங்க நீங்கள், எழுதவும் கற்றுக்கிட்டீங்க. வெரி குட், ரொம்ப நன்றி. ஆ, சலாம்.